யாழ்ப்பாணம் நெல்லியடி கரவெட்டியை புறப்படமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கமலாதேவி கிருஷ்ணபிள்ளை அவர்கள் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறையடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிதம்பர பிள்ளை பொன்னம்மா தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி வள்ளியம்மை தம்பதியினரின் அன்பு மருமகளும், கிருஷ்ணபிள்ளை அவர்களது அன்பு மனைவியும், விஜிதா ஜெயகாந்தன், காலம் சென்ற ஜெயரூபன் வினோதா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கிரிதரன், ஹவுசியா, ஜெயா, டினேஸ் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஜஹானா, அபிநயா, அபிஷா, பிரதோஷன், விஹான், கவினா ஆகியோரின் அன்பு பேத்தியும், விமலாதேவி, நிர்மலாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.